உன் விண்ணப்பத்தை கேட்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 Rajakal அதிகாரம் 22 கேள்விகளும் பதில்களும். யோசியா ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? 8. யோசியா எத்தனை வருஷம் எருசலேமில் அரசாண்டான்? 31 வருஷம். யோசியாவின் தாயின் பெயர் என்ன? எதிதாள். யோசியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானது. அதாயாவின் ஊர் எது? போஸ்காத். எதிதாளின் தகப்பன் யார்? அதாயா. ராஜா மெசுல்லாமின் குமாரன் யார்? அத்சலியா. சாப்பானின் தகப்பன் யார்? அத்சலியா. யோசியா யாருடைய வழியிலெல்லாம் வலதுபுறம் இடதுபுறம் விலகாமல் நடந்தான்? தாவீதின். யோசியாவின் நாட்களில் சம்பிரதியாய் இருந்தவன் யார்? சாப்பான். யோசியாவின் நாட்களில் பிரதான ஆசாரியனாய் இருந்தவன் யார்? இல்க்கியா. நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று கூறியது யார்? இல்க்கியா. நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ராஜாவுக்கு முன்பாக வாசித்தவன் யார்? சாப்பான். நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டவன் யார்? யோசியா. நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் வார்த்தைகளின் நிமித்தம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கூறியவன் யார்? யோசியா. நம்மேல் பற்றி எரிந்த கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்று கூறியவன் யார்? யோசியா. யோசியாவின் ஊழியக்காரர் கர்த்தரிடம் விசாரிக்கும்படி சென்ற தீர்க்கதரிசியின் பெயர் என்ன? உல்தாள். உல்தாளின் கணவன் பெயர் என்ன? சல்லூம். சல்லூம் யாராயிருந்தான்? வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன்.
உல்தாள் எங்கே குடியிருந்தாள்? எருசலேமின் இரண்டாம் வகுப்பில். எது யூதாவின் மேல் அவிந்து போகாமல் பற்றி எரியும் என்று கர்த்தர் கூறினார்? கர்த்தரின் உக்கிரம். யூதாவுக்கு விரோதமான கர்த்தருடைய வார்த்தையை கேட்டபோது யாருடைய இருதயம் இளகியது? யோசியா. எருசலேமின் இரண்டாம் வகுப்பிலே குடியிருந்த பெண் தீர்க்கதரிசியானவள் யார்? உல்தாள். நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்வாய் என்று யாரிடம் சொல்லப்பட்டது? யோசியாவிடம். கர்த்தர் யூதாவின் மேல் வரப்பண்ணும் பொல்லாப்பை யாருடைய கண்கள் காண்பதில்லை? யோசியா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.